ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதிமூணு மாதங்களால் நல்ல ஒரு பெருங்கூட்டில் நல்ல ஒரு ஒரு பதிமூணு புடி அளவுக்கு பதிமூணு புடிக்கு வரக்கிற நல்ல செவலை காளை கன்று, ரெட்டை தும்பில் நல்ல நல்ல சூட்டிப்பு, நல்ல வேகங்க. நான் நல்ல வாலை தூக்கி வச்சுக்கிட்டு நல்ல ரெட்டை தும்பில் ஒரு துளி பூச்சி காளைக்கோ ரேக்கலர்ஸ்க்கோ அனைத்துக்கும் உகந்த கன்று. நல்ல கட்டை மூஞ்சில் தெளிவான கன்று, கண் நல்ல வேகமான கன்று, நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல சுறுசுறுப்பு கன்று. பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு புடிக்கு அளவுக்கு வரக்கூடிய கன்று, காளை கன்று, நல்ல வேகம், நாலு கால் கருங்காலில் நல்ல செவலை கண்ணுங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தெளிவான கன்று, நல்ல தெளிவான கன்று தான் நம்மக்கிட்ட தெளிவான கன்று. அது பூச்சிக்கோ ரேக்லர்ஸ்க்கோ அனைத்துக்கும் தகுந்த மாதிரி கன்று. நூற்றில் எப்போயாவது நமக்கு எப்போயாவது வருங்க. ரெண்டுக்குமே தகுந்த மாதிரி ரேக்லர் நம்ம கன்று பார்த்தீங்கன்னா ரேக்லர்ஸ்க்கு தகுந்த மாதிரி வருங்க, பூச்சிக்கு தனியாக வருங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே ரேக்லர்ஸ் பூச்சிக்கோ எதுக்கோ வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாங்க. அதுக்கு மாதிரி நல்ல த நல்ல நல்ல கன்று, தொப்புல இறக்கம் இல்லாமல் தாடை இல்லாமல் நல்ல தெளிவான கன்று, நல்ல ஒரு வேகம், நல்ல ஒரு படபடப்பு, நல்ல ஒரு சுறுசுறுப்போட நல்ல கன்று, நல்ல ஒரு கா கால் எடுத்து வைக்கிற முதியோ அனைத்தும் தெளிவாக எடுத்து அளக்கக்கூடிய நல்ல தெளிவான கன்று. நல்ல கன்னாக வேணும், நல்ல கன்னாக வேணும், ஒரு செவலை கன்னாக வேணும், நல்ல சுட்டிப்பாக வேணும். ஒரு இப்போ கா காயடிச்சு நல்லா உடனே இப்போ வண்டி பழக்க ஸ்டேஜில் வேணும் நமக்கு தேவை செய்யும்போது தேவை செய்யலாங்க. இல்லை இந்த கன்றுக்கு ஜோடி இருக்குது, இந்த கன்று ஒத்த கன்னாக வேணாலும் வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். கன்று இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம், கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்தனம் கிராமத்தில் இருக்குங்க. கன்று பார்த்தீங்கன்னா சுழி சுத்தங்க, கொரக்கடவு எதுவும் இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல படபடப்பு, கால் விலங்கோ சு வால் சுழி அதில் எதுவும் இல்லைங்க. ஆனால் நல்ல க கன்னாக வேணும், நல்ல வேகமாக வேணும், நல்ல புறமாடு ஏற்றத்தில் வேணும், தொப்புல இறக்கம் இல்லாமல் தாடை இல்லாமல் நல்ல தெளிவான கன்னாக வேணும் அப்படின்னு தேவை செய்யும்போது தேவை செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். கண் இருக்கிற பார்த்தா தீரன் கேட் ஃபார்ம், கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்தனம் கிராமத்தில் இருக்குதுங்க. பவித்திரன் கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் தாங்க. கொண்டாந்து இறக்கி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. அனைத்து மாவட்டங்களும் ஜாயின் வாடகை வச்சு செய்து தரப்படுங்க. அதனால் வந்து நல்ல கன்னாக வேணும், தெளிவான கன்னாக வேணும், ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்ருப்பீங்க, நல்லா பூச்சிக்கு உகந்த கன்னாக வேணும், ஒரு கன்று வேணும், பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு இந்த மாதிரி கன்று தேவை செய்யும்போது தேவை செய்யணும். இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.